ஃபர்ஸ்ட் வந்து ரவீந்தர் சார் அவர்கள் அவருடைய அந்த திட்டம் இருக்கு பாருங்க, நேத்து போட்ட திட்டம் நைட்டு நேத்து லைவ் வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வியந்து போயிருப்போம், என்னடா பிளான், என்ன பிளான்டாப்பா இது அப்படின்னு. ஷோ வந்து முடிய போகுது அப்படின்னு இருக்கக்குள்ள இல்ல இல்ல ஷோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ரவீந்தர் சார் அவர்கள் போட்ட திட்டம், சாச்சனா மற்றும் வந்த நபர்களுடைய அந்த ஒரு ஆர்வம் வந்து வா வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிக் பாஸ் டீமுக்கு இந்த பிக் பாஸ் ஷோவோட கட்டமைப்பையை மாற்றி ஒரு புதுசாக கொண்டு வந்ததுக்கு வந்து சிறப்பு, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்க போகிற சில விடயங்கள் வந்து ரவீந்தர் சார் அவர்களுடைய திட்டம், Muthukumaran versus Ravinder sir. So இது வந்து எப்படி போக போகுது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது கிட்டத்தட்ட இந்த சௌந்தர்யா இந்த வாரமோ அல்லது அடுத்த வாரத்தோட மிட் வீக்லயோ வெளியில போயிடும், அது உறுதியாகி கொண்டிருக்கு. அது அது எப்படி என்ன பிளானு, சீசன் டூல கூட இப்படி ஒரு விடயம் நடந்துருந்துச்சு, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பிக் பாஸ் ஷோ வந்து இன்னும் ரெண்டு வாரம் நீடிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் வருது. அதாவது நூற்றி பத்தொன்பது நாட்கள் அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் வருது. அதனால தான் இந்த பணப்பட்டி வைக்கல அப்படின்றாங்க. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ரவீந்தர் சார் அவர்களுடைய திட்டம், அதாவது இப்பதான் அவங்களுக்கே கன்ஃபார்ம் ஆயிருக்கு, இவங்க வந்த எட்டு பேருமே வந்து கெஸ்ட் இல்ல போட்டியாளர்கள் அப்படின்னு பிக் பாஸ் டீமும் அப்படித்தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஆனா இவங்க வந்து நம்பல. ஆனா எப்ப பிக் பாஸ் நேத்து வந்து அவ்வளவு தூரம் இவங்கள்ட்ட கடுமையா இருந்தாரோ அப்பவே இவங்களுக்கு விளங்கிக்கிட்டு இவங்களும் ஒரு போட்டியாளர்கள் தான் அப்படின்னு. பிக் பாஸோட கோபம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்கீங்கல்ல வெளியில நடக்கிற விடயங்களை, ஆக்சுவலா அது உங்களுடைய பவர். உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களை போட்டு தாக்குறதுக்கு, அதுல இருக்கிற ரெண்டு பேரை வெளியில அனுப்புறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பவர் ஒண்ணு, வெளியில என்ன நடக்குது அப்படி என்பது இவங்களுடைய வீக்னஸ் அண்ட் பவர். அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுடைய வீக்னஸ் அண்ட் பவர். அப்ப அதை நீங்க இலவசமா போட்டு வச்சுட்டீங்கன்னா உங்களை ஒரு போட்டியாளராக உள்ள அனுப்புறதுக்கு என்ன பிரயோசனம்? அப்ப எப்படி நீங்க அவங்களோட போட்டி போடுவீங்க அப்படின்றதுனால தான் பிக் பாஸ் வந்து அவ்வளவு காண்டானாரு. அதுதான் முதல் நோக்கம். அப்ப ரவீந்தர் சார் அவர்களுடைய நேற்று கான்வர்சேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நிமிஷம் கான்வர்சேஷனை வந்து பாத்தீங்கன்னா அந்த டீம் அவர் மீட்டிங் வைக்கிறாரு, அவ்வளவு அருமையா இருக்கும். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, ரவீந்தர் சார் ஃபர்ஸ்ட் வீக் வெளியில போனது நான் ரொம்ப கவலைப்பட்டேன், அப்படிப்பட்ட ஒரு கேமர் அப்படின்னு. அந்த அவருடைய அந்த திட்டத்தை பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு தூரம் மனுஷன் வந்து இந்த கேமுக்காக திங்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஒரு பக்கம் முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய மாஸ்டர் மைண்ட் எப்படி இருக்குமோ அதே போலதான் ரவீந்தர் சார் அவர்கள். அப்ப ரவி சார் அவர்கள் சொல்றாங்க, முத்துக்குமரன் ஒரு ஆலமரம், அவர் வந்து வின்னர் என்று உறுதியாயிட்டு அதை வந்து மாத்துறது முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த ஆலமரத்தோட வேற வெட்டணும்னா அது ஒரு ஒரு கிளை வேற வேற வெட்டிக்கொண்டே இருக்கணும், அது முடியாது. அப்ப மீதி நபர்களை வேணும்னா நம்ம மாத்தலாம், அதுதான் நம்மளுடைய டார்கெட். ஆனா நான் முத்துவையும் அடிப்பேன், வீரனோட மோதல் எனக்கு பிடிக்கும். ஸோ நானும் முத்துவோடையும் என்னுடைய அடிப்பேன். மீதி நபர்களை நம்ம செய்ய போறோம். அதுல அந்த வீக்கா இருக்கிற நபர்களை தொட வேணாம். வெளி அந்த விஷால் விஷால் அருண் வந்து அவர் நினைக்கிறாரு அவங்க வெளியில போயிடுவாங்க அப்படின்னா, அதனால அவங்கள தொட வேணாம். இன்னொன்னு அவங்கள தொட்டா அவங்களுக்கு சிம்பதி ஓட்டுஸ் வந்து போயிடும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள உழைப்பு போடாம இருக்கிற நபர்களை நம்ம செய்யணும் அப்படின்னு. வேற யாரு? சௌந்தர்யா பிஆர் அக்கா. அப்ப சஹஜனா சொல்லிட்டாங்க அந்த பிஆர் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அது அருமையா இருந்துச்சு மக்களே, துப்பாக்கி படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த பதினோரு பேர் ஷூட்டிங் இருக்குல்ல, அந்த மாதிரி ரவி சாரோட திட்டம் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தரை பிரிச்சு போட்டது செமையா இருந்துச்சு. இதனாலேயே இனி வருகின்ற நாட்கள் எப்படி போக போகுது, பிக் பாஸ் என்ன நடக்க போகுது, கிளைமேக்ஸ் என்ன அப்படின்றது வந்து ஆவல் அதிகரிச்சிருக்கு. இப்படியான பிக் பாஸை இதற்கு முதல் தமிழ் பிக் பாஸ் நம்ம பார்க்கல. ஸோ ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரி புதியதொரு பரிமாணத்தை கொண்டது பிக் பாஸ் டீமுக்கு சபாஷ். சரிங்களா? இது ஒரு விடயம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு டோக்கன் போகுது. என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss eight Tamil வந்து நூற்றி பத்தொன்பது நாட்கள் ரெண்டு கிழமை நீடிப்பு அப்படின்னு. ஹிந்தியில வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு நாட்கள் என்னவோ நடந்திருக்கு. நூற்றி நாற்பதோ நூற்றி இருபத்தி அஞ்சு நாட்கள் சித்தா சுக்லா அவர்களுடைய சீசன் நினைக்கிறேன். அது வந்து பிறகுதான் நீடித்தார்கள். முதல்ல வந்து ரெண்டு வீக் வந்து முடிய போகுது அப்படின்னு போட்டு பிறகு வந்து நீடித்தார்கள். அதுலயும் வந்து பழைய போட்டியாளர்கள் திரும்பி வந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பட் தமிழ்ல அப்படி நடக்குமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி நடக்காது. ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஃபினாலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பத்தொன்பது ஜனவரி பத்தொன்பது தான் ஃபினாலே. பட் இருக்கின்ற இந்த நாட்கள், இந்த இருக்கின்ற இந்த ஒரு பத்து பதினோரு நாட்களுக்குள்ள எப்படி கேமை மாற்ற முடியும், எப்படி இந்த டொஃபையை மாற்ற முடியும் அப்படின்றதான் ஆட்டம். சரிங்களா? ஸோ அதுல கண்டிப்பா வந்த எட்டு போட்டியாளர்கள்ல இப்போ வந்த வெளியான எட்டு போட்டி புதுசா வந்த வந்தாங்கல்ல அவுட் ஆனவங்க, அதுல எட்டுல ரெண்டு பேர் உள்ளுக்குள்ள இருப்பாங்க. இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற எட்டு பேர்ல ரெண்டு பேர் வெளியில போவாங்க. அது வந்து கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? அடுத்தது ராயன் கூட ஃபைனலிஸ்ட் இல்லை. டிக்கெட்டு ஃபினாலேயோட மீனிங் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஃபினாலே வீக்குக்கு போகலாம், ஃபினாலே போகலாம்னு சொல்லல. அங்கதான் ட்விஸ்ட். அதுவும் நேற்று உடைக்கப்பட்டிருக்கு. ரா இப்ப நான் இப்ப சில பேர் நினைக்கிறாங்க ராயன் வந்து டாப் ஃபைவ்க்குள்ள போயிட்டாருன்னு. இல்ல, அவர் ஃபினாலே வீக்குக்கு தான் போயிருக்காரு. அந்த ஃபினாலே வீக்ல நடுவில் அவர் வந்து எவிக்ட் ஆகலாம். ஸோ எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி சத்தியமா இந்த சீசன் வந்து தாறுமாறா இருக்கு. முக்கியமா நான் வெயிட் பண்றது master mind versus master mind, Ravinder sir versus Muthukumaran. இன்னைக்கு ஆட்டம் வேற மாதிரி இருக்க போது. முதலாவது ப்ரோமோக்கு கூட அவ்வளோ ஆவலா வெயிட் பண்றேன். நீங்க எத்தனை பேர் இதை ஆவலா வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா தரமான டாப் த்ரீ வரும். பிஆர் அக்காவுக்கு இடமில்லை. சரிங்களா? நன்றி.